வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது அப்படின்னு இபிஎஸ் பேசினார்ல, அதை விட பெரிய கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டானா வேண்டாம், எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். இதுதான் பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு. 2011 ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்களே, அப்போ அதிமுகவுக்கு 37% ஓட்ஷேர் இருக்கு, 37%. அந்த நிலைமையிலையும் தேமுதிகவுடைய கூட்டணி வேணும், தேமுதிக நம்ம கூட்டணிக்கு வரது அவசியம் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் முடிவெடுத்தாங்க. 10 விழுக்காடு ஓட்ஷேர் இருந்த தேமுதிகவை 37 விழுக்காடு ஓட்ஷேர் இருந்த அதிமுக கூட்டணிக்கு சேர்த்துக்கிட்டாங்க. அதனால தான் 2011 அதிமுக பிரம்மாண்டமான வெற்றி அடையுது. இத்தனைக்கும் 2006 to 2011 திமுகவுடைய பீரியடு மிகவும் விமர்சனம் செய்யப்பட்ட ஒரு ஆட்சி காலமாக இருந்துச்சு. ஆன்டி இன்கம்பன்சியெல்லாம் ரொம்ப பீக்கில் இருந்துச்சு. அந்த நிலைமையிலையும் தேமுதிகவுடனான கூட்டணி அவசியம் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் உணர்ந்திருந்தாங்க. அப்போ அதிமுகவுக்கு ஓட் ஷேர் எவ்வளவு இருந்துச்சு? ஆல்ரெடி 37% இருந்துச்சு. ஆனால் இப்போ அதிமுக 2024 கிட்டத்தட்ட 20 விழுக்காடு ஓட் ஷேர் தான் வாங்கியிருந்தாங்க. 20 விழுக்காடு ஓட் ஷேர் வாங்கி இருக்கக்கூடிய அதிமுக என்ன சொல்றாங்க? எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டானா வேண்டாம், எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை அப்படின்னு இப்படி ஒரு பொது வெளியில ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சா எப்படி வந்து திமுகவை வீழ்த்த முடியும்? அதிமுக இன்னைக்கு திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா பாஜகவுடைய சப்போர்ட் இல்லாம அதிமுகனால திமுகவை வீழ்த்த முடியாது. இதுதான் நிதர்சனம். அப்போ bjp மற்றும் மற்ற சில கட்சிகளுடைய ஆதரவு அதிமுகவுக்கு தேவை. அப்படி இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்தில் டெஃபினட்டாக பங்கு கொடுக்கலாம். இதுதான் சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை தெளிவாக இருக்காருங்க. அண்ணாமலை கிட்ட செய்தியாளர்கள் சமீபத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கூட்டணிக்கு எதிராக நான் ஏதாவது விமர்சனம் பண்ணேனா, நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டீங்களே அப்படின்னு நிருபர் உடனே கேட்க, நான் கேட்டேனா? மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய கருத்து அது, அதை தான் நானும் சொன்னேன். நான் முந்திக்கிட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத நான் முந்திக்கிட்டு சொல்லலை, அமித்ஷாவுடைய கருத்து அது அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. நான் அரசியல் மாற்றத்தில் தெளிவாக இருக்கேன். நான் எதுக்காக பாலிடிக்ஸ்குள்ளே வந்தேனோ அந்த நோக்கம் எனக்கு இன்னும் அப்படியே இருக்கு. அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் மட்டும் இல்லை, அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். அதுக்கான டைம் எனக்கு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அண்ணாமலை தெளிவாக பேசுகிறாரு. தன்னால் இந்த கூட்டணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம ஏதாவது பேசி அதை மீடியாக்கள் ட்ரிகர் பண்ணி கூட்டணி உடையக்கூடிய லெவலுக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறத அண்ணாமலை புரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால தான் இந்த கூட்டணி குறித்த கேள்விகள்லாம் வரும்போது அதை தவிர்த்தர்றாரு. அண்ணன் நயினார் அவர்கள் இதுக்கு பதில் சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றாரு பிரஸ் மீட்ல, நமக்கான டைம் வரும், அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதற்கான டைம் வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுவரை என்னுடைய ஆடு, என்னுடைய மாடு, என்னுடைய கிரிக்கெட்டு, என்னுடைய ஃபவுண்டேஷன், சோசியல் சர்வீஸு, கட்சி ஏதாவது முக்கியமான பணிகள் கொடுக்குறாங்கன்னா அதை செய்கிறது, இது மாதிரி நான் வந்து நகர்ந்துக்கு இருக்கேன். நமக்கான டைம் வரும்போது நம்ம தீவிரமாக இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருக்காருங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.